சலதாலிசனுடைய மஜிலிஸ் ஒரு யூதன் வர்றான் கையில் ஒரு ஒட்டகம் பிடிச்சிக்கிட்டே வர்றான் ஒட்டகத்தையும் பிடிச்சிக்கிட்டு அங்கே வர்றான் சலதாலிசன சமூகத்தில் பக்கத்தில் இந்த ஒரு கையில் ஒரு முஸ்லீம் ஒரு சஹாபியை பிடிச்சிக்கிட்டு கையில் பிடிச்சிட்டு வர்றான் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த யூதன் சொல்றான் என்னுடைய ஒட்டகத்தை இந்த முஸ்லீம் திருடிட்டார் நான் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன் இந்த முஸ்லீம் கிட்ட கேட்கறாங்க என்னப்பா நீ திருடினியா அப்படின்னு கேட்கறாங்க நாயகமே நான் எப்படி திருடுவேன் நான் திருடுல நாயகமே இந்த ஒட்டகமே என்னுடையது இல்லை என்னுடையதுங்கிறான் சாட்சிகள் கொண்டு வர முடியுமா முடியும் என்கிறான் அந்த யூதன் அவன் போனா ஒரு நாலு பேரை கூட்டிகிட்டு வந்துவிட்டான் சாட்சிகளாக கூட்டிகிட்டு வந்துட்டான் அந்த நாலு பேர் சொன்னாங்க இந்த ஒட்டகம் இவனுடையது தான் சல்லாச்சுன்னு சொன்னாங்க உனக்கு சாட்சி இருக்கான்னு கேட்டாங்க சாட்சி இல்லை நாயகமே இப்போ ஒட்டகத்தை யார் கையில் கொடுக்கணும் யூதன் கையில தான் கொடுக்கணும் செல்லம் அவர்களுக்கு யதார்த்தம் என்ன என்பது தெரியும் அது வேறு விஷயம் ஆனால் தீர்ப்பு இந்த சமூகம் எப்படி செய்ய வேணும்னு கற்று தர்றாங்க சாட்சிகளினுடைய அடிப்படையில் ரெண்டு பேருக்குமே சாட்சி இல்லைன்னு வைங்க ரெண்டு பேருக்குமே சாட்சி இல்லை இப்பவும் அந்த ஒட்டகத்தை யார் கையில் தான் கொடுக்கணும் யூதன் கையில தான் கொடுக்கணும் ஏன்னா அவங்க கையில தான் பொருள் இருக்கிறது இப்போ ஒட்டகமும் அந்த யூதன் கையில் இருக்குது சாட்சியும் நாலு பேர் சொல்லிட்டாங்க இப்போ இந்த முஸ்லீம்னுடைய கையில் சாட்சியும் இல்லை ஒட்டகமும் இல்லை இப்போ இந்த ஒட்டகத்தை யாருடைய கையில் கொடுக்கறது சல்லா அலி தீர்மானிப்பாங்க தீர்மானிக்கிறது மட்டுமில்லை அடுத்த விஷயம் என்னென்னா ஒட்டகத்தை திருடினால் என்ன செய்யணும் கையை வெட்டணுமா இல்லையா இப்போ முஸ்லீமோடைய கையை வெட்டுமாறு சல்லூலா அலிஸ்வலம் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க இப்போ இந்த முஸ்லீம் அல்லாவோடு மானசீகமாக தொடர்பு கொள்கிறார் யார் ரப்பி உன் ஹபீப் முகமது ரசூல்லாஹி சல்லு ஒரே செல்லம் அவர்கள் செய்த தீர்ப்பு சத்தியமான தீர்ப்பு அதில் எனக்கு உடன் முரண்பாடு இல்லை உடன்பாடு ஆனால் நான் திருட இல்லை அந்த ஒட்டகம் என்னுடையது என்பது உனக்கு தெரியுமா இல்லையா இப்ப என் கை வெட்டப்பட்டதுன்னு வைங்க நாளைக்கு என்ன பார்த்து என்ன சொல்லுவா மக்கள் கள்ளம் போகிறான் சொல்லுவானா என்னுடைய பிள்ளைகள் செல்லும் பொழுது திருடனுடைய மகன் என்று என்னுடைய பிள்ளைகளை அவமானப்படுத்துவார்களே இப்படி ஒரு இழிநிலைக்கு ஆளாகிறேனே ரப்பே என்னை இதை விட்டு நீ காப்பாத்து அப்படின்னு இடத்துல மன்றாடுறாங்க இப்ப அல்லா அந்த முஸ்லீமினுடைய கல்வியிலே ஒரு எண்ணத்தை போடுகிறான் அந்த எண்ணத்தை சல்லிசாம் கிட்ட இந்த சஹாபி சொல்றாங்க யார சொல்லா நீங்கள் செய்த தீர்ப்பு நீதியான நேர்மையான தீர்ப்பு என்ன விசாரிச்சிங்க அவரை விசாரிச்சிங்க இந்த சாட்சிகளையும் விசாரிச்சிங்க இன்னொரு விசாரணை மட்டும் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்

நீங்க என்ன அமல் செய்கிறீர்கள் இழுவிலிருந்து அல்ல உங்களை பாதுகாத்தான் அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க நான் பெருசால உன் அமல் செய்யல நாயகமே ஆனால் நான் நித்திரைக்கு தூக்கத்திற்கு செல்லும் பொழுது உங்கள் மீது செலவாத்து சொல்லாமல் நான் படுத்தவே இல்லை என்றார்கள்